பக்தி பிளானட் நேர்களுக்கு வணக்கம் இப்பொழுது நாம் காணப்போகும் தலைப்பு ஒன்பதாம் வீடு அள்ளி கொடுக்குமா சொத்துக்கள் அதாவது ஜாதகத்திலே உங்களுடைய லக்கினத்திற்கு ஒன்பதாவது இடம் அதான் ஒன்பதாவது வீடு என்று கூறுகிறோம் அந்த ஒன்பதாவது இடம் நன்றாக இருந்தால் அள்ளி அள்ளி கொடுக்கும் சரி பார்ப்போம் எக்ஸாம்பிள் இப்பொழுது கடக லக்கினம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் இந்த லக்கினத்திற்கு ஒன்பதாம் இடம் குரு சம்பந்தப்பட்ட இடம் குருனுடைய வீடு இந்த குரு இந்த இடத்திலேயே இருந்தால் அள்ளி கொடுக்கும் காரணம் இந்த சொத்துக்கள் என்று குறிப்பது எதை என்றால் நம்முடைய பாக்கியங்கள் நிலபுலங்கள் பணம் ரொக்கம் நகைகள் எல்லாம் காட்டுவது இந்த ஒன்பதாவது இடம் சரி இந்த குரு இப்பொழுது இந்த இடத்தில் இல்லை சரி இருக்கிறான் அவன் நீச்சம் நீச்சம் பெற்ற குரு அந்த வீட்டுக்குடியவன் தனித்து சனி இருந்தால் சொத்துக்கள் கொடுக்கும் இந்த நீச்சம் பெற்ற குரு அந்த வீட்டுக்குடிய சனி இந்த கேந்திரத்திலே இருந்தால் அதாவது ராகுவோடுவோ கேதோடுவோ இருந்தால் அவ்வளவு பலன் இல்லை சரி இரண்டாவது இந்த லக்னத்திற்கு இரண்டு குடியவன் ஒன்பதில் இருந்தாலும் பிரமாதமாக இருக்கும் இரண்டு குடியவன் சூரியன் இங்கு இருந்தாலும் பிரமாதமாக இருக்கும் அவருடைய தந்தை இந்த ஜாதகனுடைய தந்தை அருமையாக இருப்பார் சரி இந்த லக்னத்திற்கு லாபாதிபதி சுக்கிரன் இந்த இடத்தில் இருந்தாலும் அதாவது பாக்கியத்திலே ஒன்பதாவது இடத்திலே இருந்தாலும் அருமையாக சொத்துக்கள் வரும் ஆனால் இருக்கக்கூடாத கிரகங்கள் எதுவென்றால் லக்கினத்திற்கு எட்டு தனி சனி இருக்கக்கூடாது இந்த இடத்திலே தனி இருக்கக்கூடாது லக்கினத்திற்கு ஏழு கூடிய பாதகாதிபதி சனி இருக்கக்கூடாது லக்கினத்திற்கு பன்னெண்டு கூடிய மூணு கூடிய புதன் இருக்கக்கூடாது அதெல்லாம் இருந்தால் ஏதோ வருகிறது போகிறது போனோம் சம்பாதித்தோம் சாப்பிட்டோம் அவ்வளவுதான் சேர்த்தோம் சொத்து சுகம் வாங்கினோம் இல்லை ஆகவே இந்த இடம் இந்த பாக்யஸ்தானம் அருமையாக இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் நல்ல கல்வியும் கொடுக்கும் சந்தேகம் இல்லை சரி இந்த ஒன்பதாவது இடம் எதை காட்டுகிறது என்று பார்த்தால் லக்கினத்திற்கு கூடிய தாயஸ்தானத்திற்கு ஆறாவது இடம் அவர்களுடைய ரோகத்தையும் காட்டும் அவர்களுடைய கடனையும் காட்டும் சரி இந்த லக்னத்திற்கு ஒன்பதாவது இடம் தந்தையை குறிக்கும் இடம் அவர்கள் எப்படி இருப்பார்கள் பார்த்தால் இந்த இடத்தை சனி எட்டுக்கூடியவன் பார்த்து விட்டால் இங்கிருந்து ஏழாம் பார்வையாக பார்த்து விட்டால் தந்தைக்கு ஆகாது அது மட்டுமல்ல இந்த ஒன்பது இந்த குரு பத்தில் இருந்தாலும் பிரமாதமாக இருக்கும் சந்தேகம் இல்லை இரண்டாவது லக்கீனத்திற்கு அஞ்சு கூடியவன் ஒன்பதில் இருந்தால் திரிகோணாதிபதி திரிகோணத்தில் செவ்வாய் நிச்சயமாக சாதாரணமாக அடுத்த வேலை டீக்கு லாற்றி அடித்துக் கொண்டிருந்தவர்கள் பெரும் பணக்காரர்களாக வந்ததை பார்த்திருக்கிறேன் ஏனென்றால் திரிகோணாதிபதி திரிகோணாதிபதி திரிகோணம் ஏற வேண்டும் ஏறினால் அடுத்து லக்கினத்திற்கு பத்துக்குடியவன் இங்கு இருந்தால் பாடுபடுவான் காரணம் இந்த பத்துக்குடியவன் அவன் அந்த இங்கு இருந்தால் பாடுபடுவான் அதாவது லக்கினத்திற்கு பத்துக்குடிய செவ்வாய் இங்கு ஒன்பதில் இருந்தால் படாத பாடுபடுவான் ஏன் என்றால் இந்த பாகியத்திற்கு ரெண்டு குடியவன் இங்கு அமர்ந்து விட்டான் இருந்தாலும் படாத பாடுபட்டு படிப்படியாக முன்னேறி விடுவான் சந்தேகமே இல்லை சரி இந்த இடத்திலே சந்திரன் இருந்தால் அதாவது லக்னாதிபதியே இருக்கிறான் குரு வீட்டில் எப்படி லக்னாதிபதி இருந்தால் கடல் கலந்து போவான் கடல் கலந்து திரைவம் தேடு சொல்லுவார்களே அதை கேட்டால் போல் கடல் கலந்து போவான் நன்றாக சம்பாதிப்பான் இரண்டு மூன்று தலைமுறை சாப்பிடுவது போல் சொத்துக்களை சேர்த்து வைப்பான் சந்திரனுக்கு அவ்வளவு வலிமையான இடம் இந்த குரு இடம் சரி இப்பொழுது இந்த இடத்திற்கு ஒன்பது இரண்டு கூடிய சூரியன் குரு சேர்ந்திருந்தால் சிவராஜ யோகம் அரசாங்கத்திலே பெரிய உத்தியோகம் அவருடைய வாக்கு கேட்ப மற்றவர்கள் கீழ்படுவார்கள் அவர் சொல்வதை எல்லோரும் கேட்பார்கள் கௌரவமாக அந்தஸ்தாக வருவார் இந்த சிவராஜ யோகம் சூரியனும் குருவும் இந்த இடத்திலே சேர்ந்து விட்டாலும் இல்லை என்றால் லத்திற்கு இரண்டிலே குரு சூரியன் சேர்ந்து விட்டாலும் அருமையாக இருக்கும் சந்தேகமே இல்லை முக்கியமாக பாகியத்தை அள்ளி கொடுப்பது குருதான் சுக்கிரன் கொடுப்பான் அது ஒரு மாய கிரகம் மொத்தமாக கொடுப்பான் மொத்தமாக எடுத்து கொண்டு போவான் அப்படிப்பட்ட ஒரு கிரகம் குரு பொன்னவன் அதற்காகத்தான் தங்கத்திற்கு குருவை வைத்தார்கள் குருவிற்கு தங்கத்தை வைத்தார்கள் ஆகவே இந்த குரு விசேஷமானது முக்கியமாக சரி இந்த லக்கினம் மத்திய பார்த்து கொண்டு இருந்தோம் மற்ற லக்கினம் எல்லாம் எப்படி பார்க்கும் பொழுது இந்த லக்கினத்திற்கு ஒன்பதாவது இடம் ஏழு எட்டு ஒன்பது இந்த ஒன்பதாவது இடம் சனி உச்சம் பெற்றிருந்தால் யோகம் இந்த லக்கினத்திற்கு ஒன்பதாவது இடம் சனி இங்கு உச்சம் பெற்றிருந்தால் யோகம் சந்தேகம் இல்லை இந்த ஒன்பதாவது இடத்திற்கு சனி லக்கினத்திற்கு ஒன்பது சனி சனியோடு சுக்கரன் இரண்டு கூடியவன் சேர்ந்தாலும் பெருத்த யோகம் சனியோடு புதன் சேர்ந்தால் யோகம் இல்லை ஏன் மூன்று ஆறு கூடியவன் கொடுக்க மாட்டான் சரி இந்த லக்கினம் பார்ப்போம் ரிஷவலக்கினம் இந்த ரிஷவலக்கினத்திற்கு ஏழு எட்டு ஒன்பது சனி இந்த சனியானவன் இந்த இடத்துல இருந்தால் யோகம் கொடுப்பானா கொடுப்பான் ஆறில் இருக்கிறதே எப்படி கொடுப்பான் பொதுவாக பாவகிரேகம் மூன்று ஆறு பதினொன்றில் இருந்தால் யோகத்தை அள்ளி கொடுப்பான் சரி இந்த லக்கினம் இப்போது இதை எடுத்து விடுவோம் இந்த லகினம் பார்த்தோமானால் இந்த லக்கினத்திற்கு ஒன்பது கூடிய சனி நாளில் இருக்கலாமா கேந்திரத்திலே இருக்கலாம் எப்படி இந்த லகினத்திற்கு ஒன்பது கூடிய சனி நாலிலே இருக்கலாம் அதற்கு ஏழிலே சூரியன் இருந்தால் பரிவர்த்தனை ஆகவே நிச்சயமாக பலன் கொடுக்கும் நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்தது இதையெல்லாம் ஏதோ போர்டில் எழுதி கொண்டிருக்கிறேன் அல்ல பல ஜாதகங்களை ஆராய்ந்து நான் கூறுகிறேன் சரி இந்த லக்கினம் வைங்கள் இந்த லக்கினம் வைத்தால் அதாவது திம்ம லக்கினம் திம்ம லக்கினத்திற்கு எப்படி பார்த்தோமானால் ஒன்பது கூடியவன் செவ்வாய் அவன் ஒன்பதிலே ஆட்சி பெற்று இருந்தால் அருமையாக இருக்கும் சந்தேகம் இல்லை சரி இதே செவ்வாய் இந்த லகினத்திற்கு ஆறிலை இருந்தால் எப்படி இருக்கலாமா மறுபடியும் ஏன் உச்சம் பெற்று விட்டான் உச்சம் பெற்றவன் அள்ளிதான் கொடுப்பான் ஆகவே இந்த லகினத்திற்கு செவ்வாய் இங்கே இருந்தாலும் அருமையாக கொடுப்பான் சந்தேகம் இல்லை செவ்வாய் சரி லக்கினத்திற்கு இரண்டு ஒன்பது குடியவனோடு சேர்ந்திருந்தால் யோகம் செவ்வாயோடு சேர்ந்திருந்தால் யோகம் லகீனத்திற்கு பன்னெண்டு குடியவன் சேர்ந்தால்தான் பிரச்சனை அதாவது தடைகள் பட்டு தடைகள் பட்டு தடைப்பட்டு தான் கொடுக்கும் போனோம் சம்பாதித்தோம் வந்தோம் இருக்காது செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்தாலே போராட்டம்தான் சந்திரமங்கள யோகம் என்பார்கள் போராடினாலும் வெற்றி பெற்று விடுவார்கள் சாதாரணமாக செவ்வாயோடு சந்திரன் சேர்ந்தால் சந்திரமங்கல யோகம் வந்து விடுகிறார்கள் செவ்வாயோடு சனி சேரலாமா ஒரு காலும் சேரக்கூடாது செவ்வாயோடு ராகு சேரலாமா சேரக்கூடாது செவ்வாயோடு கேது சேரக்கூடாது செவ்வாயோடு சூரியன் சேரக்கூடாது சந்திரன் மட்டும் என்ன பிடித்தது தான் முதலுக்கு மூன்று கால் என்று கூறி தன்னுடைய காரியத்தை போராடி ஜெயித்து விடுவார்கள் அதற்குத்தான் சந்திரமங்கல யோகம் என்கிறோம் சரி இப்போது பாகியத்திற்கு வருகிறோம் இந்த லகிணத்திற்கு மூன்று கூடிய சுக்கிரன் அவன் இந்த ஒன்பதிலே இருந்தால் யோகமா செவ்வாயும் சுக்கிரனும் நிச்சயமாக இருக்கலாம் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்ல தப்போ பாருங்கள் இப்போ இந்த லக்கினம் வைங்க இந்த லக்கினம் வைத்தோமானால் இந்த லக்கினத்திற்கு ஏழு எட்டு ஒன்பது கூடிய சனி மூன்றிலே இருக்கிறான் சரி மூன்றிலே மூணாறு பதினொன்றிலே பாவிகள் இருந்தால் யோகம் உண்டு அடுத்து இந்த லக்கினத்திற்கு பஞ்சமாதிபதி செவ்வாயோடு சேர்ந்தாலும் லாபாதிபதி அவன் சேர்ந்தாலும் அதாவது செவ்வாயோடு சந்திரன் சேர்ந்தால் யோகம் கூறிவிட்டேன் சாரி இப்பொழுது இந்த அடுத்து இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் நிறைய பலவண்டி இருக்கும் ஜஸ்ட்டு ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் இப்பொழுது இந்த தனுசு லக்னம் வைங்கள் இந்த ஒன்பது கூடிய சூரியன் இங்கு ஆட்சி பெற்று இருந்தால் நிச்சயமாக சொத்து சுகம் உண்டு ஆனால் ஒன்பதிலே சூரியன் இருந்தால் தந்தைக்கு சற்று சிரமத்தை கொடுக்கும் ஒன்பதிலே சூரியன் இருந்து பஞ்சமாதிபதியோடு சேர்ந்தால் படாத பாடுபட்டு வாழ்க்கையின் பிற்பகுதியில் முன்னேறுவார்கள் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் சூரியனும் செவ்வாயும் சேர்வது அவ்வளவு நல்லதல்ல சரி இந்த லக்கீணத்திற்கு ஒன்பது குடியவன் சூரியன் இரண்டிலே இருந்தால் எப்படி இரண்டிலே இருந்தால் வயதில் முப்பதுக்கு மேல் சிறுக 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 படியேறி வருவார்கள் ஏனென்றால் சனி இல்லம் மூன்று குடியவனுடைய இல்லம் இவருடைய வீட்டிற்கு ஆறு ஆறு செஸ்டமாதிபதி அந்த சஷ்டமாதிபதி யோகத்தை கொடுப்பான் சரி இந்த லக்கினத்தை விடுங்கள் கும்ப லகினம் இந்த லக்கினத்திற்கு ஏழு எட்டு ஒன்பது இதே சுக்கிரன் பாக்யாதிபதியாக வருகிறது இந்த சுக்கிரன் இவர்களுக்கு சுகாதிபதி ஒன்பது கூடியவன் சொத்து சோகலை கொடுக்கக்கூடியவன் இவன் லக்கினத்தில் இருந்தாலும் யோகம் சந்தேகம் இல்லை சரி இதே லக்கினத்திற்கு இந்த சுக்கிரன் நான்கிலே இருந்தாலும் வண்டி வாகனங்கள் அருமையாக இருக்கும் பங்களா வீடுகள் பிரமாதமாக இருக்கும் சந்தேகம் இல்லை தாயாரும் அருமையாக இருப்பார் அடுத்து இந்த லத்திற்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் ஆறிலே இருக்கலாமா பார்க்கும் பொழுது ஆறிலே இருக்கலாம் எப்படி அந்த சுக்கிரனோடு கேது ராகு சேர வேண்டும் கேதோ ராகோ சேர்ந்தால் கெட்டவன் கேட்டதில் கிட்டிடும் ராஜயோகம் அரசாங்க ஆதரவு உண்டு சந்தேகம் இல்லை ஆகவே நேயர்களே இப்பொழுது நான் கூறுவது என்னவென்றால் உங்களுக்கு சொத்து சுகம் வருமா என்று நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் உங்களுடைய ஜாதகத்திலே ஒன்பதாவது இடம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள் அந்த ஒன்பதாவது இடம் அருமையாக இருந்தால் ஒன்றும் இல்லை திரு எத்தனை வாக்கு கிடைத்திருந்தாலும் படிப்படியாக முன்னேறி விடுவான் என்னுடைய அனுபவம் சாதாரண சைக்கிளில் போற போகிறவன் கூட பிரமாதமாக பிஎம்டபிள்யூ காரில் போவான் கேரண்டியாக சொல்வேன் அந்த ஒன்பது சாதாரண இடம் அல்ல அள்ளி கொடுக்கக்கூடிய லட்சுமி இடம் அதைத்தான் சொல்வார்கள் ஜோதி இடம் என்று ஜோதி என்றால் ஒன்பது அந்த ஒன்பதாவது இடம் அருமையாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையே ஜோதி பிரகாசிக்கும் ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே மறுபடியும் கூறுகிறேன் உங்கள் ஜாதகத்தை பாருங்கள் ஒன்பதாவது இடம் நன்றாக இருந்தால் கவலைப்பட வேண்டாம் நாளை எப்படி என்று இருப்பவர்கள் நாலு தலைமுறைக்கு தொத்துக்களை சேர்த்து வைத்து விடுவார்கள் நன்றி வணக்கம்